அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மார்ச் 8ஆம் தேதி 2024ஆம் வருடம் மாசி மகா சிவராத்திரி இரவு சிவனின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைப்பதற்காக, அதை பெற்று நீங்கள் ஆனந்தமாய் வாழ்வதற்காக கடந்த 28ஆம் தேதி முதல் தினமும் இரவு சிவப்போற்றி இரவு உணவுக்கு முன்பாக சொல்லுங்கள் என்று நாம் வழிகாட்டி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் 31/1/2024 இன்று இரவு உணவுக்கு முன்பாக நீங்கள் சொல்ல வேண்டிய சிவப்போற்றிகள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக. அன்பு சொந்தங்களை, இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி 9ஆம் தேதி மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். தை அமாவாசை அற்புதமான ஒரு நாள். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய முன்னோர் சாபம், பித்ரு தோஷம் நீங்கி, காரிய தடைகள் நீங்கி நீங்கள் ஆனந்தமாய் வாழ, உங்களது முன்னோர்கள் ஆத்ம சாந்தி அடைய, உங்களுடன் சக காலத்தில் வாழ்ந்து ஏதேனும் ஒரு காரணத்தினால் உயிர் பிரிந்த அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடைய அதர்வன ஆத்ம சாந்தி பூஜைக்கு இந்த தை அமாவாசை அன்று நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எங்களது அதர்வன வேத முறைப்படி. இதை பற்றிய விளக்கம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி 8ஆம் தேதிக்குள் இதற்கு பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். 31/1/2024 தை 17 புதன்கிழமை இன்று இரவு உணவுக்கு முன்பாக நீங்கள் சொல்ல வேண்டிய சிவப்போற்றி ஓம் மகாதேவாய போற்றி, ஓம் மகாதேவாய போற்றி, ஓம் மகாதேவாய போற்றின்னு இந்த மந்திரத்தை 11 முறை சொல்லிவிட்டு இரவு உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். திசை கணக்கு கிடையாது. இந்த மந்திரத்தை சொல்வதால் சிவனுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். அன்பு சொந்தங்களே, மார்ச் 8ஆம் தேதி மாசி மகா சிவராத்திரி. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவனுக்கு 4 ஜாமம் அல்லது குறைந்தபட்சம் 2 ஜாமம் அல்லது குறைந்தபட்சம் 1 ஜாமமாவது பூஜை செய்யுங்கள். அவ்வாறு பூஜை செய்வதால் என்ன நன்மை உங்களுக்கு கிடைக்கும் தெரியுமா? உங்களது பிள்ளைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பார்கள். ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக, ஞானமுள்ள பிள்ளைகளாக இந்த சமுதாயத்தில் வளர்வார்கள். உங்கள் பிள்ளைகளின் நலன் காக்க மாசி மகா சிவராத்திரி இரவு சிவபூஜை செய்யுங்கள். கண்விழித்து நமது அறக்கட்டளை வீட்டிலிருந்தபடியே நீங்கள் சிவபூஜை செய்யும் மார்க்கத்தை சொல்லித் தருவதற்காக ஒரு குழுவை தொடங்க இருக்கின்றோம். அதை பற்றி விளக்கம் வேணாலும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.